Subscribe to my channel.
அதாவது திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் காவல் நிலையத்தில் வந்து அது எப்படின்னா சாதி ரீதியாக செயல்படுறாங்க. அந்த சப் இன்ஸ்பெக்டரும்
ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க, பேட்டி கொடுத்துக்கிறோம்.
அந்த சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்களும் அந்த அந்த எஸ்பிசிடி கார்த்திக் அவர்களும் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க ஜாதி ரீதியாக செயல்படுறாங்கன்னு சொல்லி எத்தனையோ மனுக்கள் அனுப்பியிருந்தோம், நடவடிக்கை எடுக்கலை. தேர்தலை காரணம் காட்டி ஒரு மாதம் ஆகும்னு சொல்லி ஐயா எஸ்பி எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் மக்களுக்கு வேணா எப்படின்னா எங்கள் மக்களுடைய வழி எங்களுக்கு தான் தெரியும், எங்கள் மக்கள் அங்கே எந்த அளவுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வந்து ஜன ரீதியாக போராட்டம் வந்த எங்களை வேணும்னே லத்தி சார்ஜ் பண்ணி கைது பண்ணியிருக்காங்க. நான் கைது செய்து சிறையில் அடைச்சதை வந்து நாங்கள் ஒரு நாள் வந்து வருத்தப்படலை. ஆனால் என் மக்கள் மீது வந்து அன்றைக்கி விழுந்த அடியை நினச்சி தான் நான் சிறைக்குள்ளே வந்து வருத்தப்பட்டேன், வேதனைப்பட்டேன். இந்த லத்தி சார்ஜுக்கு காரணமானவங்களை ஜூன் 4க்கு மேலே நாங்கள் வந்து கண்டிப்பான முறையில் ஜூன் 4க்கு மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எடுக்கலை அப்படின்னா மீண்டும் நாங்கள் போராட்டத்தை வந்து கண்டிப்பான முறையில் வைப்போம். ஏன்னா இது வந்து லத்தி சார்ஜுங்கிறது வந்து பெண் பிள்ளைகளெல்லாம் இப்போ எட்டி மிதிக்கும் போதெல்லாம் பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டோம். சிறைக்குள்ளே எங்கள் மக்களுக்கு என்னுடைய மக்கள் தேவர்குளத்தை சுற்றி உள்ள அத்தனை மக்களும் அவர்களுடைய விடுதலைக்காக நாங்கள் உள்ளே இருந்ததை நினச்சி நாங்கள் வந்து மிகவும் வந்து பெருமை அடைகிறோம். சிறைக்குள்ளே நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லாமே ஆமாம் இருந்துச்சு. எந்த ஹியூமன் ரைட்ஸும் எதுவும் வந்து மீறலை, நல்லபடியாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இது போன்ற அதிகாரிகள் வந்து தென் மாவட்டம் முழுவதும் நிறைஞ்சிருக்காங்க. இது இந்த மாதிரி மக்கள் போராட்டம் நடக்கிறதுக்குள்ளேயே கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா இமீடியட்டாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நன்றி. இன்னொன்று என்னென்னா எங்களுக்காண்டி குரல் கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் வழக்கறிஞர்கள், குறிப்பாக இரவு 2 மணி வரைக்கும் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கம் வந்து அத்தனை நபர்களும் எங்கள் கூட இருந்தாங்க. 2 மணி வரைக்கும் எங்களை ரிமாண்ட் பண்ணாத அளவுக்கு பேசி பார்த்தாங்க. அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தற்போது எங்கள் எல்லாத்தையும் எந்த ஒரு ஒத்தரவா பிரயோஜனம் இல்லாமல், அதான் எப்படின்னா யாருக்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்காம எங்களுடைய விடுதலையை மட்டும் அவங்க கருத்தில் கொண்டு போராடி எங்கள் எல்லாத்தையும் விடுதலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் வழக்கறிஞர் சங்கத்துக்கு, திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்துக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக்கிறேன். அத்தனை போராளிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். வாழ்க்கையில் சுற்று வட்டாரத்தில் உள்ள அந்த தேவர்குளம் பகுதியில் உள்ள மொத்த மக்களும் திருநெல்வேலி வழக்கறிஞர் வந்து சங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. அவர்களுடைய அத்தனை வந்து ஆசைகளும் அவங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் எங்கள் அண்ணன் பாரதி அண்ணன் மதுரை ஹைகோர்ட்டில் இன்றைக்கி பெயில் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவருக்கும் என்னுடைய வந்து மனமார்ந்த வந்து நன்றிகள். அது போக எப்படின்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லி பார்க்காம எங்களுக்காண்டி எல்லா அனைத்து கட்சிகளும் குரல் கொடுத்துருக்கு. எங்களுடைய தேவர் சமுதாய அமைப்புகளும் குரல் கொடுத்துருக்கு. அத்தனை தேவர் சமுதாய வந்து அமைப்புகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை பதிவிச்சுக்கிறோம். இனி வருங்காலங்களில் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம் என்று இதன் வாயிலாக நாங்கள் வந்து நன்றி.
ஏன்னா இந்த கைது தேவர் சமுதாய
ஒடுக்கக்கூடிய கைதா?
ஆமாம், இது வந்து எப்படின்னா தொடர்ந்து தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீது வந்து அதிகார வர்க்கத்தை வந்து செலுத்துறாங்க. எங்கள் மீது அதிகார வர்க்கத்தை செலுத்துறாங்கன்னு சொல்லி சிஎம்க்கு கொண்டு போறதுக்கு எங்களுக்கு ஆபீசர் இல்லை. சிஎம்க்கு முதலமைச்சருக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட் முத கொண்டு இன்னைக்கு எங்க முக்குலத்தோர் இல்லை, எங்க முக்குலத்தோர் இல்லை. அதை தான் நாங்கள் கேட்கோம், முதல்வர்கிட்ட நாங்கள் கேட்கோம். சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாவது எங்களுக்கான கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றணும். தொடர்ந்து 5 மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஆபீசர்களே இல்லை. தொடர்ந்து முக்குலத்தோர் அப்படின்னா சிஎம்க்கு கொண்டு போகிற அளவுக்கு எங்களுக்கு ஆள் இல்லை. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய குறைகளை நாங்கள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மாண்புமிகு முதல்வர் இதன் மீது நடவடிக்கை எடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஜூன் 4க்கு அப்புறம் இந்த எங்களுடைய மக்களை தாக்கி அத்தனை அதிகாரிகளையும் வந்து அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எடுத்தாங்கன்னா நாங்கள் நன்றி தெரிவிப்போம் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு.
நீங்க ஸ்டாலின் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா வெறும் பணியிடை மாற்றம் மட்டும்தான் பண்ணிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் விசாரணை நடத்தி பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணலைன்னா இதை விட மாட்டோம். விசாரணை பண்ணி அவங்க கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுக்கும் துறை ரீதியான்னு சொல்லியிருக்காங்க. இதுவே அதாவது எப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி மாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க அந்த 3 பேருமே வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுவே எங்களுக்கு வந்து ஓரளவு எங்களுடைய வெற்றியை நாங்கள் வந்து கருதுகிறோம். இந்த வெற்றி காரணமே எங்கள் மக்கள் தான். இந்த வெற்றி காரணமே தேவர்குளம் மக்கள் தான், அந்த வன்னிக்குளந்தல் மக்கள் தான். அன்னைக்கு ரோடை மறித்து அவ்வளோ தூரம் என்னை கைது செஞ்சுட்டு கொண்டு போக விடாத அளவுக்கு எங்கள் மக்கள் என்னை நம்பி வந்துட்டாங்க. என்னை நம்பி எங்களை நம்பி வந்திருக்கா, எங்கள் மண்ணை நம்பி வந்திருக்காரு, அவரை விட மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு எல்லாரும் உசுறு கொடுத்து நின்னாங்க. அவங்கள வாழ்க்கையில் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். எங்களுடைய மக்கள் இன்னைக்கு 4 லட்சம் தேவமாறு அந்த இடத்துல மட்டும் ஒற்றுமை ஆயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை எனக்கு சிறைக்குள்ள வந்து கொடுத்தாங்க. நான் ஐயா 40 வருஷத்துல 4 லட்சம் தேவமாறு நீ ஜெயிலுக்கு போனதுனால எங்களுக்கு நாங்கள் வந்து ஒற்றுமை ஆயிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அதை நினச்சி இந்த சிறையை வந்து நாங்கள் வருத்தப்படவே இல்லை. மேலும் மேலும் நாங்கள் வந்து எங்களுடைய மக்களுடைய விடுதலைக்காண்டி, எங்கள் மக்களுடைய சந்தோஷத்துக்காண்டி சிறைக்கு வர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துடைய போராளிகளுக்கும் பொறுப்பாளருக்கும் என்னுடைய நன்றியை நான் வந்து மனதார தெரிவிச்சுக்கிட்டேன். அதுபோல் எப்படின்னா அமைப்பு பாராமல் அனைவரும் வந்து நின்னாங்க. அவங்க அனைவருக்குமே
பொதுவாகவே திமுக ஆட்சி வந்தாலே தேவர் சமுதாயத்துக்கு எதிரான அநீதிகள் நடக்கும் அப்படின்னு தேவர் அமைப்பு தலைவர்கள்லாம் சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா இந்த கைதை எடுத்துக்கலாமா? PMT இசக்கிராஜா கைது அதுக்கு உதாரணமா?
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, தென் மாவட்டங்களில் வந்து என்னென்னா தொடர்ந்து தேவமார் மீது தாக்குதல் நடக்கும் பொழுது அப்போ வந்து முதல்வருக்கு எதிரான அதிகாரிகள் இருக்காங்களா, அதே டிஎம்கேவோட ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்களாங்கிறது செக் பண்ண சொல்கிறேன். ஏன்னா தொடர்ந்து தாக்குதல் வருது. தொடர்ந்து தேவர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் நிறைய பேர் சிறையில் இருக்காங்க. அடுத்தடுத்து வெளியே வரும்போது வாசலில் கூட பிடிச்சி எல்லாத்தையும் உள்ள வைக்காங்கிற தகவல்லாம் வருது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இளைஞர்களை திருந்ததுக்கு இங்கே யாரும் எந்த வாய்ப்பும் கொடுக்கல. இளைஞர்களை மேலும் மேலும் கோபம் மூட்டக்கூடிய வேலையை தான் இங்கே உள்ள அதிகாரிகள் பார்க்காங்கிறது தெரியுது. எல்லா அதிகாரியும் இல்லை, எல்லா அதிகாரிகளும் இல்லை, நம்ம எல்லாத்தையும் குறை சொல்லக்கூடாது. குறிப்பிட்ட ஒரு சில பேர் அந்த கண்ணோட்டத்தில் இருக்காங்க. நீங்கள் திமுக ஆட்சி பிடிக்காதவங்க தான் தேவமார் மீது தாக்குதல் நடத்துறாங்கிறது என்னோட ஒரு கருத்தாக நான் சொல்கிறேன்.
இல்ல, இதே நிலை தொடர்ந்தால் PMT இசக்கிராஜாவோட என்னவாக இருக்கும்?
இதே நிலை தொடர்ந்தால், அதாவது எப்படின்னா தென் மாவட்டத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த ஆட்சியில் வந்து இட ஒதுக்கீடுக்காக நாங்கள் எப்படிலாம் போராடணும்னு சொல்லி அதே போராட்டத்தை திமுகவுக்கு எதிராக நாங்கள் வந்து தொடங்குவோம். அதில் மாற்றுக்கருத்து இல்லை. நாளையிலிருந்து கூட தொடங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இவர் அதிகாரிகளை செக் பண்ணணும். செக் பண்ணாமல் தொடர்ந்து எங்கள் சமூக மக்கள் நாங்கள் படிக்கணும்னு நினைக்கும், அருவாக்கத்தி எடுக்க நாங்கள் நினைக்கல. ஊர் ஊராக நாங்கள் படிக்கணும், எல்லாரும் முன்னுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். யாரும் டிபார்ட்மெண்ட்டில் கூட எங்கள் ஆளுக்கு நிம்மதியாக வேலை பார்க்க முடியல. முக்குலத்தோர் வந்து அரசு துறையில் வேலை பார்க்க முடியல. அவ்வளோக்குள்ள நெருக்கடிகள் இருக்குது. இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கான, எங்கள் மக்களுக்கான, எப்படின்னா எங்கள் மக்களுக்கான கோரிக்கைகளை நாங்கள் கண்டிப்பான முறையில் சிஎம் கொடுப்போம். அதை அவர் நிறைவேற்றுற நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கும். தொடர்ந்து ஜெயிலுக்கு வந்து நாங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருப்போம். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. நன்றி.